السلام عليكم ورحمة الله وبركاته. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين يا فتاح. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أرسله بالحق بشيرا ونذيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. சலாமும் சலவாத்தும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் நம் உயிரின் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவற்றை பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், பெரியோர்கள், இந்த புனிதமான ஜும்மாவுடைய நன்னாளிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அனைத்து விதமான நிஅமத்துக்களையும் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சென்ற வாரம் துவாவினால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் குறித்து நாம் பார்த்தோம். நபிமார்கள் தன்னுடைய வாழ்க்கையினுடைய தேவைக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே எப்படி துவா செய்தார்கள், எப்படி அவர்கள் நம்பிக்கை வைத்தார்கள், அதை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் எப்படி அங்கீகரித்தான் போன்ற செய்திகளை எல்லாம் சென்ற ஜும்மாவிலே நாம் பார்த்தோம். அதனுடைய தொடராக துவா செய்யக்கூடியவர்கள் எப்படிப்பட்ட நம்பிக்கையோடு இருக்க வேண்டும், அந்த நம்பிக்கையின் காரணமாக என்ன என்ன மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படும் போன்ற செய்திகளை அல் குர்ஆன் ஷரீஃபிலே சூரா ஆல இம்ரான் என்ற சூறாவிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இரண்டு நபர்களுடைய சம்பவங்களை உதாரணமாக காட்டி நாம் அதிலிருந்து படிப்பினை பெற்று துவாக்களில் அதிகமாக ஈடுபடுவதற்கு வழிகாட்டப்பட்டு இருக்கின்றது. அருமையானவர்களே, சூரா ஆல இம்ரான் என்ற சூறாவிலே ரெண்டு பேருடைய சம்பவத்தை அல்லாஹ் குறிப்பிட்டு தருகின்றார்.
அந்த இருவர்கள் குறித்து சொல்லப்படுகின்றது முஸ்தஜாபு துவா. அவர்கள் துவா செய்தால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அதை கபூல் செய்வான், அது கபூலாகும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அதிலே முதலாவதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இம்ரானுடைய மனைவி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயார் சம்பந்தப்பட்ட செய்தியை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டு தருகின்றார். இன்னல்லாஹ ஸ்தஃபா ஆதம வ நூஹன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அகிலத்தாரிடமிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் தேர்ந்தெடுத்தான். வ ஆல இப்ராஹீம வ ஆல இம்ரான் அலல் ஆலமீன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தார்களையும் இம்ரான் அவர்களுடைய குடும்பத்தார்களையும் அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான் என்று குர்ஆன் ஷரீஃபிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் குறிப்பிட்டு தருகின்றார். இங்கே நாம் பார்க்க இருப்பது இம்ரான் என்று சொல்லக்கூடியவருடைய மனைவி சார்ந்த செய்தி. இம்ரான் அவர்களுடைய மனைவி யார் என்று சொன்னால் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாயார். இது காலத்து இம்ராத்து இம்ரான, இம்ரானுடைய மனைவி அல்லாஹ்விடத்திலே துவா கேட்கிறார்கள். ரப்பி இன்னி நதர்து லக மாஃபி பத்னி முஹர்ரரா ஃபதகப்பல் மின்னி இன்னக அன்த ஸமீஉல் அலீம். ரப்பி இன்னி நதர்து லக மாஃபி பத்னி முஹர்ரரா, என்னுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய இந்த பிள்ளையை நான் ஒரு நேர்ச்சை செய்திருக்கின்றேன். ஃபத்தகப்பல் மின்னி, நீ அந்த நேர்ச்சையை நீ கபூல் செய்வாயாக என்று அல்லாஹ்விடத்திலே துவா செய்கின்றார்கள். இன்னக அந்த சமீஉல் அலீம், நிச்சயமாக நீ செவியேற்பவனாகவும் அறிவோனாகவும் இருக்குகின்றாய் என்று இம்ரான் அவர்களுடைய மனைவி அல்லாஹ்விடத்திலே துவா செய்வதை சூரா ஆல இம்ரானிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் குறிப்பிட்டு தருகின்றான். அருமையானவர்களே, இந்த இடத்துல இறுதியாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இன்னக அந்த சமீஉல் அலீம், சமீஉன் அலீமுன் என்ற வார்த்தையை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இந்த இரண்டு வார்த்தைகளை சொல்லி நாம் ரப்பிடை அழைக்கும் பொழுது யா சமீ யா அலீம் என்று அல்லாஹ்விடத்திலே நாம் துவா செய்யும் பொழுது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அந்த துவாவை கபூல் செய்கின்றான் என்ற தகவலும் இங்கே உணர்த்தப்படுகின்றது.
இப்ப இம்ரான் அவர்களுடைய மனைவி அல்லாஹ்விடத்திலே துவா செய்தார்கள், என்னுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய பிள்ளையை இந்த பைத்துல்லாவுக்காக வேண்டி, இந்த பைத்துல் முகத்தஸிற்காக வேண்டி நான் நேர்ந்திருக்கின்றேன், அந்த குழந்தையை நீ கபூல் செய்வாயாக என்று அவர்கள் துவா செய்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய துவாவை கபூல் செய்கின்றான். ஃபலம்மா வலஅத்ஹா, அவர்கள் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கின்றார்கள். காலத் ரப்பி இன்னி வலஅத்ஹா உன்சா, அவர்கள் ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுக்கின்றார்கள். அல்லாஹ்விடத்திலே துவா செய்த இம்ரானுடைய மனைவி ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுக்கின்றார்கள். வல்லாஹு அலமு பிமா வலஅத் வலைஸ தக்கர் கல் உன்சா. யா அல்லாஹ், நான் ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்திருக்கின்றேன், ஒரு ஆண் குழந்தையை போன்று பெண் குழந்தை கிடையாதே, நான் நேர்ச்சை செய்து விட்டேன், நீ அதை கபூல் செய்து இருக்கின்றாய், எனக்கு ஆண் குழந்தை பிறக்காமல் ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கின்றது என்று அந்த பெண்மணி அல்லாஹ்விடத்திலே சொல்கின்றார்கள். வ இன்னி சம்மை துஹா மரியம், அந்த பெண் குழந்தைக்கு மரியம் என நான் பெயர் சூட்டி இருக்கின்றேன். வ இன்னி உஈதுஹா பிக வ துர்ரியத்தஹா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். மரியம் என பெயர் சூட்டிவிட்டு அந்த அம்மையார், யா அல்லாஹ், இந்த பிள்ளையையும் இந்த பிள்ளையினுடைய சந்ததியிலையும் ஷைத்தானிடமிருந்து நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று துவா செய்கின்றார்கள். அருமையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அம்மையாருடைய துவாவை கபூல் செய்கின்றான். அந்த சந்ததியினர்கள் கியாமத்து நாள் வரை பாதுகாக்கப்படுகின்றார்கள் என்ற தகவல் தப்சீர்களிலே நாம் பார்க்க முடிகின்றது. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய பிள்ளை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பை பெறுகிறார்கள் என்ற தகவலும் தப்சீர்களிலே இடம்பெற்று இருக்கின்றது. அருமையானவர்களே, இந்த இடத்திலே இம்ரான் அவர்களுடைய மனைவி ஒரு துவாவை செய்கின்றார்கள். அந்த துவாவை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் கபூல் செய்கின்றான். ஒரு பாட்டியினுடைய துவா, அம்மம்மான்னு சொல்லுவோமே, அந்த அவர்களுடைய துவா கபூல் செய்யப்படுகின்றது. ஃபதகப்பலஹா ரப்புஹா பிகபூலின் ஹசனா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த துவாவை அழகிய முறையிலே கபூல் செய்கிறான். வ அம்பத்தஹா நபாத்தன் ஹசனா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை கபூல் செய்து மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகான முறையிலே அவர்களை வளர்க்கிறார்.
ஃபகஃபலஹா ஜக்கரியா, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வளர்க்கக்கூடிய பொறுப்பை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எடுக்குகின்றார்கள். அருமையானவர்களே, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சிறிய தந்தையாக இருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த மூதாதையர் கேட்ட துவாவை எப்படி கபூல் செய்கின்றான், அவர்களுடைய சந்ததியினர்களை எப்படி பாதுகாத்தான் என்பதற்கு குர்ஆனுடைய வசனங்கள் நமக்கு இங்கே விவரிக்கின்றது. குல்லமா தஹல அலைஹா ஜக்கரியா அல் மெஹராப், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வளர்க்கக்கூடிய பொறுப்பை எடுத்து வளர்த்து கொண்டு வருகின்றார்கள். பைத்துல் முகத்தஸில் வைத்து அவர்களை வளர்த்து கொண்டு வருகின்றார்கள். ஒரு நாள் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வளர்ந்து வரக்கூடிய அந்த இடத்திலே நுழைகின்றார்கள். மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே நுழைகின்றார்கள். அவர்கள் வளரக்கூடிய இடத்திலே வஜத இந்தஹா ரிஸ்கா, அப்பொழுது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து எல்லா வகையான உணவும் அங்கே இருக்குகின்றது. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்பாக எல்லா வகையான உணவும் அங்கே இருக்குகின்றது. காலையா மரியமு அன்னா லக்கி ஹாதா, இந்த உணவு எப்படி உனக்கு கிடைத்தது என்று ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே கேட்கின்றார்கள். காலத்துஹு ஹுவ மின் இந்தில்லாஹ், இந்த உணவெல்லாம் எனக்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் எனக்கு கொடுத்தது என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதாக அல் குர்ஆன் ஷரீஃப் சொல்லித் தருகின்றது. காரணம், சீசனில் இல்லாத பழங்கள், சீசனில் கிடைக்காத எல்லா விதமான பொருட்களும் அங்கே கிடைக்கின்றது. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதை பார்த்து தான் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதை நீங்கள் எப்படி நீங்கள் பெற்றீர்கள் என்று கேட்கக்கூடிய நேரத்திலே காலத்துஹு ஹுவ மின் இந்தில்லா, இது என்னுடைய அல்லாஹ் எனக்கு கொடுத்தது என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன செய்தி அல் குர்ஆன் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. அருமையானவர்களே, பலஸ்தீனிலே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே வளர்ந்து வருகின்றார்கள். அந்த வளரக்கூடிய நேரத்திலே அப்போது சீசனில் இல்லாத பழங்கள் அவர்களிடத்திலே இருக்குகின்றது. இது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து எனக்கு தரப்பட்டது என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே சொன்னதாக நாம் அல் குர்ஆனிலே தரப்படக்கூடிய செய்தி. அருமையானவர்களே, இந்த இடத்திலே நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு தகவல், நம்முடைய பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, துவா கபூலாகும் அளவிற்கு அவர்களுடைய தக்வாவை உடையவர்களாக நாம் அவர்களை உருவாக்க வேண்டும். அவர்கள் துவா கேட்டால் அல்லாஹ் அவருடைய துவாக்களை அங்கீகரிப்பான் என்ற விதத்திலே அவர்களை வளர்க்க வேண்டும். பெரியோர்களே, சகோதரர்களே, இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு நிறைய பொருட்களை வாங்கி கொடுக்கிறோம்.
நிறைய வெளிநாடுகளுக்கு அவர்களுக்கு அனுப்பி மிகப்பெரிய படிப்பை நாம் அவர்களுக்கு கொடுக்குகிறோம். என் புள்ள அமெரிக்காவுக்கு போய் படிக்குது, என் புள்ள ரஷ்யாவில் படிச்சுக்கிட்டு வருது, என் புள்ள நைஜீரியாவில் படிச்சுக்கிட்டு வருது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பிள்ளைகளை நாம் வெளிநாட்டிற்கு சென்று உயர்தரமான கல்வியை கற்பதற்கு நாம் அனுப்புகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நல்ல விஷயம். அருமையானவர்களே, என்னுடைய பிள்ளை வெளிநாட்டிற்கு சென்று மாதம் லட்சக்கணக்கில் சம்பாதிக்குகின்றது. இது அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய பிள்ளைகளை உலக விஷயங்களிலே நாம் இவ்வாறு நாம் அவர்களை தயார்படுத்துவதற்கு நாம் முயற்சி செய்வதில் எந்த விதமான தவறும் கிடையாது. ஆனால் அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, அதை விட ஒரு நல்ல விஷயம், நம்முடைய பிள்ளைகள் துவா கேட்டால் அந்த துவா கபூலாக வேண்டும். அந்த அளவுக்கு ஈமானில் தரமிக்க பிள்ளைகளாக நாம் உருவாக்க வேண்டும். இன்னும் 3 தினங்களில் தீபாவளி என்று சொல்லிட்டு ஒரு பண்டிகை வர இருக்குகின்றது. இஸ்லாத்திற்கும் அதுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. ஆனால் முஸ்லீம்கள் வாழக்கூடிய தெருக்களில் இன்னையிலிருந்தே சத்தங்கள் வந்துருச்சு. எங்கு பார்த்தாலும் பட்டாசுடைய சப்தங்கள், எங்கு பார்த்தாலும் சரவடியினுடைய சப்தங்கள் இப்பொழுதிருந்தே கேட்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்க முடிகின்றது. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, நம்முடைய பிள்ளைகளை தக்வாதாரியான பிள்ளைகளாக, துவா கேட்டால் அல்லாஹ் அங்கீகரிப்பான், அந்த அளவிற்கு உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் வளருங்கள், உருவாக்குங்கள் என்று சொன்னால் நாம் பிள்ளைகளுக்கு கொடுக்க இருக்கக்கூடிய தக்வாவினுடைய அளவு என்ன என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்ப ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் கேட்கின்றார்கள், சீசனில் கிடைக்காத பழங்கள் எல்லாம் உங்களிடத்தில் இருக்குகின்றதே, இது எப்படி கிடைக்குகின்றது என்று கேட்கக்கூடிய நேரத்தில் இது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து எனக்கு தரப்பட்டது. இன்னல்லாஹ யர்சுக்கு மை யஷாஉ பிகைரி ஹிசாப். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு கணக்கில்லாமல் கொடுப்பான் என்று அல் குர்ஆன் ஷரீஃபிலே நாம் பார்க்க முடிகின்றது. ஆக இம்ரான் அவர்களுடைய மனைவி அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்காக வேண்டி, தன்னுடைய சந்ததியினர்களுக்காக வேண்டி ஒரு துவாவை கேட்டார்கள். அந்த துவா கபூல் செய்யப்படுகின்றது. அதன் காரணமாக மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்குகின்றார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அழகான முறையிலே வளர்க்குகின்றான். சீசனில் கிடைக்காத பழங்களை எல்லாம் அவர்களுக்கு கொடுத்து அவர்களை அழகான முறையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வளர்த்து எடுக்குகின்றான். ஆக இந்த குர்ஆனுடைய நிகழ்வுகளிலிருந்து அல்லாஹ்வுடைய நாம் துவா கேட்டால் நிச்சயமாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம்முடைய துவாவை அங்கீகரிப்பான் என்ற நம்பிக்கை நம்மிடத்தில் வர வேண்டும்.
நாம் சார்ந்திருக்கக்கூடிய தொழிலாக இருந்தாலும் சரி, நம்முடைய குடும்ப விவகாரங்களாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு பிரச்சனையில் ரப்பிடத்திலே நாம் உருக்கமான முறையிலே நாம் துவாவாக வைக்கும் பொழுது, என்னுடைய பிரச்சனையை, என்னுடைய கஷ்டத்தை, என்னுடைய நஷ்டத்தை சரி செய்வது ரப்புல் ஆலமீன் அல்லாஹுதான் என்ற தீர்க்கமான நம்பிக்கை அல்லாஹ்விடத்திலே வரும் பொழுது, எப்படி இம்ரான் அவர்களுடைய மனைவி துவா கேட்டார்களோ அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி அந்த சந்ததியினர்களை பாதுகாத்தானோ, அந்த துவாவை எப்படி கபூல் செய்தானோ, அதே போன்று நம்முடைய தேவைகளையும் கபூல் செய்வான் என்பதை நாம் ஆணித்தரமாக நம்ப வேண்டும் பெரியோர்களே, சகோதரர்கள். ஆக துவா இருக்குகின்றதே, அத்துவா சிலாஹுல் முஃமினீன், துவா கேட்பது மூமின்களுக்கு ஆயுதம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நீங்க என்ன அமல்கள் செய்தாலும் சரி, அது உடல் சார்ந்த அமல்களாக இருந்தாலும் சரி, பொருளாதாரம் சார்ந்த அமல்களாக இருந்தாலும் சரி, இந்த அமல்கள் கபூலாக வேண்டும் என்று சொன்னால், அது அல்லாஹ்விடத்திலே அங்கீகாரம் பெற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் துவாக்களில் ஈடுபட வேண்டும். யா அல்லாஹ், என்னுடைய தொழுகையை நீ கபூல் செய்வாயாக, யா அல்லாஹ், நான் செய்த தர்மத்தை நீ கபூல் செய்வாயாக என்று உடல் சார்ந்த, பொருளாதாரம் சார்ந்த அனைத்து விதமான துவாக்களையும் அல்லாஹ்விடத்திலே நாம் என்னுடைய அமலை நீ ஏற்றுக்கொள்வாய் என்று துவா செய்யும் பொழுதுதான் அது அல்லாஹ்விடத்திலே கபூல் செய்யப்படுகின்றது என்பது இந்த வரலாற்று செய்திகளின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது பெரியோர்களே, சகோதரர்கள். ஆக மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அழகான முறையிலே வளர்த்து நல்ல ஒரு சந்ததியை கொடுத்து அந்த சந்ததியை பாதுகாத்தன் என்பது திருக்குர்ஆன் சொல்லக்கூடிய வரலாற்று செய்தி. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்க்கின்றார்கள், சீசனில் கிடைக்காத பழத்தை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்குகின்றான் என்று சொன்னால், எனக்கோ முதுமை வயதாகிவிட்டது, ஏன் என்னுடைய ரப்பு எனக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை தரமாட்டான்? நிச்சயமாக என்னுடைய ரப்பு எனக்கு குழந்தை பாக்கியத்தை தருவான் என்ற நம்பிக்கையில் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கின்றார்கள். ஹுனாலிக தஆ ஜக்கரியா ரப்பா. அதே ஆல இம்ரான் சூராவிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அந்த நேரத்திலே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைத்த அந்த சீசனில் கிடைக்காத எல்லா விதமான பழங்களையும் உணவுகளையும் பார்த்த ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கின்றார்கள். கால ரப்பி ஹப்லி மில்லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா இன்னக சமீஉ துஆ. ரப்பே, எனக்கு நீ ஒரு நல்ல சந்ததியை கொடு என்று ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கின்றார்கள்.
ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய துஆ கபூல் செய்யப்படுகின்றது. ஃபனாதத்துஹுல் மலாயிகத்து வஹுவ காயிமுன் யுஸல்லிமுல் மிஹராப். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொழுது கொண்டிருக்கின்றார்கள், தொழக்கூடிய இடத்தில் அமர்ந்து இருக்கின்றார்கள். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அவனுடைய மலக்குகளின் மூலமாக ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு செய்தியை அனுப்புகின்றார். அவர்கள் தொழுது கொண்டிருக்கக்கூடிய ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைக்குகின்றார்கள். ஃபனாதத்துஹுல் மலாயிகத்து வஹுவ காயிமுன் யுஸல்லிமுல் மிஹராப். தொழுமிடத்திலே அவர்கள் தொழக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய நேரத்திலே மலக்குகள் அவர்களை அழைக்குகின்றார்கள். அழைத்து ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒரு செய்தியை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லுகின்றார். அன்னல்லாஹ யுபஷ்ஷிருக பி யஹ்யா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்கள் கேட்ட துஆவை கபூல் செய்கின்றான். அல்லாஹ் உங்களுக்கு ஒரு சுப செய்தியை உங்களுக்கு கொடுக்குகின்றான். அன்னல்லாஹ யுபஷ்ஷிருக பி யஹ்யா, யஹ்யா என்ற குழந்தையை மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நன்மாராயத்தை உங்களுக்கு குறிப்பிடுகின்றான் என்று ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மலக்குகள் அழைத்து இனிமேல் தனக்கு குழந்தையாக வரக்கூடிய யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறிப்பிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுப செய்தி சொன்னதாக நாம் பார்க்க முடிகின்றது. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த அல்லாஹ்வுடைய வசனத்தை கேட்கின்றார்கள். மலக்குகள் சொல்லுகின்றார்கள், யஹ்யா எப்படிப்பட்டவர்? முசத்திக்கல் கலிமத்தி மினல்லாஹ், அவர் அல்லாஹ்விடமிருந்து உண்மைப்படுத்தப்பட்டவர், அவருடைய நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் உண்மையாக இருக்கும். வசக்கிதா, அவர் தலைவராகவும் இருப்பார். வஹுசூர், அவர் பெண் ஆசையற்றவராக இருப்பார். வ நபியம் மின சாலிஹீன், சாலிஹான நபியாகவும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருப்பார்கள் என்று ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சுப செய்தி மலக்குகளின் மூலமாக சொல்லப்படுகின்றது. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஒரு சந்தேகம், எப்படி ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் எனக்கு இந்த குழந்தையை கொடுப்பான்? நானோ முதுமையானவன், 80 வயதை கடந்து விட்டேன், என்னுடைய மனைவியோ மலட்டுத்தன்மையை பெற்றுவிட்டாள். அதையெல்லாம் அல் குர்ஆன் ஷரீஃபில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். கால ரப்பி அன்னா யகூனு லி குலாமன், எப்படி எனக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு குழந்தையை பிறக்கச் செய்வான்? வகத் பலகனில் கிபர், நான் முதுமையை அடைந்து விட்டேன். வம்ராத்தி ஆக்கிரா, என்னுடைய மனைவி குழந்தை பாக்கியம் அல்லாமல் மலட்டுத்தன்மையை பெற்று இருக்கக்கூடிய நிலையிலே எப்படி ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் எனக்கு யஹ்யா என்று சொல்லக்கூடிய ஒரு குழந்தையை தருவான் என்று ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சந்தேகப்படுகின்றார்கள்.
ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு செய்தியை சொல்கின்றான். கால கதாலிக் அல்லாஹ் யஃபாலு மா யஷா. அல்லாஹ் நாடியதை செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹ் எதை நாடிவிட்டானோ அதை நிச்சயமாக, அதில் வயதெல்லாம் ஒரு கணக்கு கிடையாது, மலடெல்லாம் ஒரு கணக்கு கிடையாது. அல்லாஹ் கொடுக்க நாடிவிட்டால் நிச்சயமாக கொடுப்பான். எனவே வயதை நினைத்து நீங்கள் உங்களுடைய பெண்ணுடைய குழந்தை பாக்கியம் இல்லாத அந்த சூழலை நினைத்து நீங்கள் வருத்தப்படாதீர்கள். அல்லாஹ் நாடிவிட்டால் குழந்தை பாக்கியத்தை தருவான் என்பதை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்தின் மூலமாக இந்த உலகத்திற்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒரு அத்தாட்சியை நமக்கு பறைசாட்டுகின்றான். கால ரப்பி ஜஅல்னி ஆயா. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படி நீ எனக்கு குழந்தையை நீ தருவதற்கு இருக்கின்றாய், அதற்கு என்ன அத்தாட்சி என்று கேட்கின்றார்கள். கால ஆயத்துக்கு அல்லா துகல்லிமன்னாச சலாசத் ஐயாமின் இல்லா ரம்சா. நீங்கள் 3 நாட்கள் யாரிடத்திலும் பேசக்கூடாது, இதுதான் உங்களுக்கு அடையாளம். சைக்கிணையாக நீங்க பேசிக்கிறலாம், ஆனால் 3 நாளைக்கு நீங்கள் யாரிடத்திலும் வாய் திறந்து பேசக்கூடாது என்று ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். வதுக்குரு ரப்பக கசீரா, இந்த நேரத்திலே நீங்கள் அதிகமாக அல்லாஹுவை திக்ரு செய்யுங்கள். வஸப்பி பில் அஷி வல் இப்கார், காலையிலும் மாலையிலும் நீங்கள் தஸ்பீஹ் செய்யணும். இதுதான் அந்த குழந்தை உங்களுக்கு பிறப்பதற்குண்டான அடையாளம் என்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு செய்தி சொன்னதாக நாம் பார்க்க முடிகின்றது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் 2 பேருடைய துவாக்களையும் கபூல் செய்தான். 2 பேரும் வளர்ந்தார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிள்ளையாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளையாக யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள், வளர்ந்தார்கள். இந்த உலகத்திலே மிகப்பெரிய சாதனையாளர்களாக இருவர்களும் மாறினார்கள் என்பது வரலாற்று செய்தி. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இது எதனால் கிடைத்தது? இம்ரான் அவர்களுடைய மனைவி அவர்கள் கேட்ட துவாவினுடைய பரக்கத்தினால் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய பிச்சலங்களும் பாதுகாக்கப்பட்டார்கள். அவர்களுடைய துவாக்கள் கபூல் செய்யப்பட்டது. சைத்தான் வந்து பாதுகாப்பு கிடைத்தது. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய துவாவினுடைய பரக்கத்தினால் யஹ்யா என்று சொல்லக்கூடிய குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான். இருவருடைய துவா, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நிச்சயமாக எனக்கு என்னுடைய தேவைகளை நிறைவேற்றுவான் என்ற நம்பிக்கை அவர்களிடத்தில் இருந்தது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அந்த நம்பிக்கையை வீணடிக்காமல் இருவருடைய துவாவையும் கபூல் செய்து இருவர்களுக்கும் குழந்தை பாக்கியத்தை தந்தான் என்பது வரலாற்று செய்தியாக இருக்குகின்றது. பெரியோர்களே, சகோதரர்கள், ஆக துவா இருக்குகின்றதே, அது வணக்கத்தினுடைய மூளையாக இருக்குகின்றது. அத்துவா முஹுல் இபாதா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். துவா செய்வது என்ன ஒரு செயலை செய்தாலும் சரி, அது கபூல் ஆகுவதற்கு யா அல்லாஹ் நான் இந்த செயலை செய்திருக்கின்றேன், நீ இதை ஏற்றுக்கொள்வாயாக என்று அல்லாஹ்விடத்திலே நாம் துவா செய்யும் பொழுது அது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வினால் அங்கீகரிக்கப்படுகின்றது. அந்த அங்கீகரிப்பு தான் நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பிச்சலங்கள் நன்றாக இருப்பதற்கு காரணமாக இருக்குகின்றது. இதனுடைய படிப்பினையை நாம் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமிடமிருந்தும் மரியம் அலைஹிஸ்ஸலாமிடமிருந்து நாம் பெற முடிகின்றது. எனவே அதிகம் அதிகமாக துவா செய்வோம். இந்த உலகத்தில் எத்தனையோ தேவைகள் நமக்கு இருக்குது, எத்தனையோ நாட்டங்கள், தேட்டங்கள், எவ்வளவோ தேவைகள் இருக்குகின்றது. அந்த தேவைகளை ரப்பை தவிர வேறு யாராலும் நிறைவேற்ற முடியாது. எனவே ரப்பிடத்திலே நாம் முறையிட்டு துவாவாக அழுது கண்ணீர் சிந்தும் பொழுது நிச்சயமாக அதனுடைய தேவைகளை அவன் அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்குகின்றான், கபூல் செய்யவனாக இருக்குகின்றான். எனவே துவாக்கள் செய்வதற்கு நாம் கூச்சப்பட வேண்டியதில்லை, அவனிடத்தில் நாம் வெட்கப்பட வேண்டியதில்லை. அல்லாஹ்விடத்தில் உருகி கேட்கும் பொழுது எல்லா விதமான தேவைகளும் நிறைவேற்றி தருவதற்கு அவன் தயாராக இருக்குகின்றான். துவா செய்து நல்லடியார்களாக ஆகி எல்லா விதமான தேவைகளையும் பெற்று வாழக்கூடிய சமூகமாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம்ம எல்லோரையும்.